Jayam Ravi தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்யறதா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாரு. அவர் அறிவிச்சதை தொடர்ந்து அவங்க பத்தி செய்திகள் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வரக்கூடிய நிலையில ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல விவாகரத்துல உடன்பாடு இல்லைன்னு ஒரு அதிரடியான அறிக்கை ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. Jayam Ravi செப்டம்பர் 9ஆம் தேதி அறிக்கை வெளியிட்டதை தொடர்ந்து ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல விவாகரத்து முடிவை Jayam Ravi தன்னிச்சையா எடுத்திருக்காருன்னும் அது என்னுடைய ஒப்புதல் இல்லாம தன்னிச்சையா எடுக்கப்பட்ட முடிவுன்னு ஆர்த்தி பதில் அளிச்சிருந்தாங்க. இதுக்கு பதில் சொல்லியிருந்த Jayam Ravi, ஆர்த்திக்கு ஏற்கனவே 2 முறை விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிட்டேன், அவங்க விவாகரத்து விஷயமே எனக்கு தெரியாதுன்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. பாடகி ஒருவரோட என்ன தொடர்பு படுத்தி பேசுறாங்க. அவங்க பாடகியை தாண்டி ஒரு சைக்காலஜிஸ்ட். அவங்க உயிர்களை காப்பாற்றி இருக்காங்க. 2 பேருமே சேர்ந்து இலவசமா ஒரு ஹீலிங் சென்டரை ஓபன் பண்றதுதான் எங்களுடைய எதிர்கால நோக்கமா இருக்கு. இந்த பெண்ணை பத்தி தவறா பேசாதீங்கன்னு பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து சென்னை ECR சாலையில ஆர்த்தி வீட்டுல இருக்கக்கூடிய தன்னுடைய உடைமைகளை பெற்றுத்தர கோரி அடையார் துணை ஆணையர் அலுவலகத்துல மனைவி ஆர்த்தி மேல புகார் அளிச்சிருந்தாரு. இதை அடுத்து இந்த விஷயம் பூதாகரமானதை தொடர்ந்து தற்போது ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல அதிரடியான அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி சிலர் பேசிட்டு வராங்க. என்னுடைய மௌனம் பலவீனமாவோ குற்ற உணர்வினுடைய அடையாளமோ இல்லைங்கிறத இங்க வலியுறுத்துறேன். நான் கண்ணியமா இருக்கிறதுனால உண்மையை மறைக்கிறதுக்காக என்ன மோசமா சித்தரிக்க முயற்சிக்கிறவங்களுக்கு தான் இந்த அறிக்கை. சட்டத்தின் அடிப்படையில எனக்கு நியாயம் கிடைக்கும்னு நான் நம்புறேன்னு இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விவாகரத்து பத்தி நான் சொன்ன அறிக்கையில நான் சொன்ன வார்த்தைகள் தவறா புரிஞ்சுக்கப்பட்டிருக்கிறது வருத்தம் அளிக்குது. இந்த விவகாரத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் தனிப்பட்ட முறையில Jayam ரவியை சந்திச்சு பேச அனுமதி கேட்டோம். இது நாள் வரைக்கும் அனுமதி கிடைக்கல. விவாகரத்து விஷயத்துல அவர் கூட தனிப்பட்ட முறையில பேச விரும்புறேன். நான் திருமணத்தோட புனிதத்தை ஆழமா மதிக்கிறேன். யாருடைய நற்பெயரையும் புண்படுத்தும் பொது விவாதங்கள்ல ஈடுபட மாட்டேன். என்னுடைய கவனம் எங்களுடைய குடும்பத்தினுடைய நல்வாழ்வுல தான் இருக்கு. மேலும் வழிகாட்டுதலுக்கான கடவுள் என்னைக்குமே எனக்கு துணை நிற்பாருன்னு நான் நம்புறேன்னு Aarti Ravi அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க.